தோல்வி என்பதே கிடையாது. ஒவ்வொரு மாணவனின் வெற்றி பயணமும் இங்கே தொடங்குகிறது. Hindustan Institute of Technology and Science.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி ஏழு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி எண்பத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பத்தி டீட்டெயிலா பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர் வருமா வராதாங்கிற சூழல் வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து மார்க்கெட்டும் வந்து கொஞ்சம் இறங்கி தான் வந்து முடிவடைஞ்சிருக்கு. அதுக்கு இங்க ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? இல்ல வழக்கமா தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்து இருந்ததுனால இப்ப இறங்கியிருக்கா?
இல்ல, ஒரு சின்ன தாக்கம்ங்கிறது இல்லாம இருக்காது. ரொம்ப ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட் இது. அண்ட் எல்லாரையுமே ரொம்ப பெரிய அளவுல ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு விஷயம் என்னன்னா, தேசிய பங்குச்சந்தை ஒரு நல்ல கெஸ்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க. தேசிய பங்குச்சந்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் அதனுடைய தலைவர் ஆஷிஷ் சௌஹான் ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த அட்டாக்ல பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பங்களுக்கு இருபத்தாறு பேர் அவங்களுடைய குடும்பங்களுக்கு வந்து நாங்க ஒரு கோடி ரூபாய் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு கொடுக்குறோம், எங்களால முடிந்த ஒரு உதவியாக சப்போர்ட் பிளட்ஜ் பண்றோம் and will stand with them in solidarity அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல என்னன்னா, பங்குச்சந்தைன்னா வந்து பொதுவாக வந்து ஒரு பணம் பணம்னு அலையிற ஒரு குரூப் இருக்கதா ஒரு பொதுவான ஒரு இது கருத்து இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். சில சமயத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு சீரியஸான அட்டாக் இந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு ஆன்லைன்ல. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குரூப்ல இண்டிகோ பிரைஸ் விலை ஏறுமா, ஏன்னா அதிகமான பிளைட்ஸ் உடனே பிளைட் டேரிஃப்லாம் ஏறும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போடுறாங்க, இல்ல அரசாங்கம் வந்து அதை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால இண்டிகோ பிரைஸ் ஏறாது. அதாவது நம்ம என்ன விவாதிக்க வேண்டிய நேரத்துல எதை விவாதிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சில சமயம் நமக்கு மனசுக்கு சங்கடமான விஷயங்களா இருக்கு.
ம்.
பட் அதை தாண்டி இந்த மாதிரியான ஒரு நல்ல கெஸ்டர் வந்து ஒரு தேசிய பங்கு சந்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா பாக்குறேன். பட் நிச்சயமா இதனுடைய தாக்கம் ஒரு மார்க்கெட்லங்கிறது இருக்கும், இன்டைரக்டா இருக்கும், நேரடியாக இல்லைனாலும். உதாரணமாக ரெண்டு விஷயங்கள் எடுத்துக்கங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அட்டாரி கேட்டு வழியாக போக்குவரத்து நிறைய இருக்கு, சரக்கு போக்குவரத்து இருக்கு. ரொம்ப விலை ஏற்றமான ஒரு காலத்து காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிமெண்ட்ல இருந்து சர்க்கரையில இருந்து கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்கும். அது வந்து இப்ப நேற்று பாத்தீங்கன்னா அதை நிறுத்தணுமா அப்படிங்கிற கேள்வி நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு முழுமையான தகவல் வரல. பட் அதை அந்த போக்குவரத்தை வந்து நிறுத்தினாங்கன்னா அது ஒரு பாதிப்பு, கமர்ஷியலாகவும் ஒரு பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வான்வெளியில் பறக்கக்கூடிய விமானங்கள் வந்து பாகிஸ்தான் வழியாக போகக்கூடாது, இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து அந்த நிறுவனங்களுடைய இதுல ஒரு போ விலையில மற்ற எல்லாம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், பங்கு சந்தையில பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்காது. ஸோ அது எப்படி எவ்வளவு சீரியஸா இருக்கு, என்ன மாதிரி இருக்குங்கிறது போக போக தான் அதனுடைய முழு தாக்கமும் தெரிய வரும். பட் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ரியாக்ஷன் மார்க்கெட்ல இருக்கிறது நம்ம பார்க்கணும்.
நிச்சயம் சார். அதே மாதிரி இந்த சிந்து நீர் ஒப்பந்தம் ரத்து பண்ணதுனாலையும் பெரிய லெவல்ல பாகிஸ்தானுக்கு பாதிப்பு ஏற்படும்லாம் சொல்றாங்க. அந்த நாட்டுடைய பொருளாதார நிலைமையே கூட மாறும்லாம் சொல்றாங்க. ஓகே.
சரி, நான் வந்து I'm not an expert, அது நிறைய படித்த ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, அவங்க பேசலாம்.
இப்பதான் தெரியும்.
பட் நமக்கு தெரிந்தது என்னன்னா, அந்த நீரை தேக்கி வைத்து வைத்துக் கொள்வதற்கான வசதிகள் நமக்கு எந்தெந்த இடங்கள்ல எவ்வளவு இருக்கு, அதனுடைய உண்மையான பொருளாதார அதை தடுத்து நிறுத்த முடியுமா, அது பொருளாதார தாக்கம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு அதை பத்தி தெரியாது. பட் நிச்சயமா ஒரு தாக்கம்ங்கிறது அந்த இருக்கும். அதுல வந்து அதிகமான பாதிப்புங்கிறது பாகிஸ்தானுக்கு தான் இருக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது உணர்ந்துதான் அவங்க செய்யறாங்களான்னு இருக்கு, நமக்கு அது தெரியல. அதனால அது பங்கு சந்தையை பொறுத்தவரை அல்லது முதலீட்டு சந்தையை பொறுத்தவரை நிச்சயமா அதனுடைய தாக்கம்ங்கிறது இருக்குங்கிறத நான் பார்க்கிறேன்.
ம். இன்னைக்கு வந்து எல்லா செக்டாருமே நெ- நெகட்டிவ்ல தான் இருக்கு. குறிப்பா நிஃப்டி மீடியா ஒரு மூணு பர்சன்டேஜுக்கு மேல இறங்கியிருக்கு. ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்குங்களா சார்?
இல்ல, குறிப்பிட்டு சொல்லும்படியானது இல்லை. ஒரு குறிப்பாக மீடியா அண்ட் ரியாலிட்டி இந்த ரெண்டுமே வந்து அதீத ஏற்ற இறக்கங்களோடு உள்ளது. ரெண்டு நாள் இறங்குச்சுன்னா ரெண்டு நாள் ஏறும், ரெண்டு நாள் இறங்குச்சுன்னா ரெண்டு நாள் இறங்கும். பட் அதுல வந்து ஒரு அதிக அளவுல வால்யூம்ஸ் நடக்கிறதுல ஒரு ஒரு ஐ நிஃப்டி ஐடிலேயோ நிஃப்டி பேங்கிங் அந்த அந்த வங்கித்துறை சார்ந்த குறியீட்டுலையோ ஆட்டோமொபைல் அந்த குறியீட்டுலையோ எஃப்எம்சிஜி குறியீட்டுல இருக்க அளவுக்கு ஈவன் உலோகத்துறையில இருக்க அளவுக்கு கூட இங்க வந்து வால்யூம்ஸ் வந்து பெரிய அளவுல பொதுவாக இருக்காதுங்கிறதுனால அதை நம்ம வந்து பெரிய அளவுல வந்து நம்ம அதை சிக்னிபிகண்டா பார்க்க வேண்டியதெல்லாம் அந்த ஏற்றத்தை. பட் ஒட்டுமொத்தமாக எல்லா குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கத்துல இருக்குது. இப்ப பிராடர் மார்க்கெட் நூறு இரநூறு ஐநூறு பங்குகளை உள்ளடக்கிய குறியீடும், ஸ்மால் கேப் மிட் கேப், அதே மாதிரி செக்டோரல் துறை சார்ந்த குறியீடுகள் எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல இருக்கிறத பாக்குறோம். அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ கூட பார்த்திருப்பீங்க.
ம்.
அட்வான்ஸ் வெறும் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து தான் தேசிய பங்கு சந்தையில. ஆனால் விலை இறக்க பங்குகளுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு. ஸோ நானூத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு. ஒரு விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக ஐந்து பங்கினுடைய விலை குறைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது வந்து completely in contrast with whatever was happening for the last one week or ten days. அதுக்கு நேர்மாறாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்ஃபேக்ட் அப்பர் சர்க்கியூட் நேற்று கூட கொஞ்சம் அதிகமா இருந்தது, இன்னைக்கு அது குறைவு. லோயர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு. Fifty two week high low almost கிட்டத்தட்ட ஒரே அளவுல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பட் sensex எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏழு பங்குகள் மட்டுமே விலையேற்ற பங்குகள், பாக்கி எல்லாமே விலையிறக்க பங்குகள். ஸோ ஒரு நம்ம நேற்றைய முன்தினம் நம்ம ஒரு கரெக்ஷன் வரும் அப்படின்னு பேசணும். அன்னைக்கு வரல, அது அது பெரிய அளவுல நேற்று வர ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் நேற்று காலையில நான் சொன்னேன் இல்லையா, நம்முடைய nanayam Vikatan உடைய ஓப்பனிங் பெல் தினசரி மா காலையில எட்டே முக்காலுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த வீடியோ பாட்காஸ்ட்ல ரெஜி தாமஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி ஹேங்கிங் மேன் அந்த பேட்டர்ன் வந்திருக்கு கேண்டில் ஸ்டிக்ல, அதனால பங்குச்சந்தை இறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு நேற்றே சொன்னாரு.
ம். ம்.
அது மாதிரி நேற்று இறங்குனுச்சு, இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கிறோம். இடையில அதிகரிப்பது போல் ஒரு தோற்றம் நடுவில் இருந்தால் கூட ஒட்டுமொத்தமாக பார்க்கையில இறக்கத்துல தான் இருக்கு. பெரும்பாலும் இந்த வீக்கெண்ட் வந்தாச்சு, நாளை நாளை மறுமுறை விடுமுறைக்கு அப்புறம் துவங்கும் பொழுது முற்றிலும் வேறு விதமாக கூட இருக்கலாம், நமக்கு சொல்ல முடியாது. அமெரிக்க பங்குச்சந்தை எப்படி இருக்கு, மற்ற உலக பங்குச்சந்தைகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மாலை வேளையில அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகம் வந்து இறக்கத்துல தான் இருக்கு, ஒரு மைல்டா, பெரிய அளவுல இல்லை. ஆனா ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் எல்லாம் ஒரு சின்ன ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆசிய பங்குச்சந்தைகள்ல கூட பெரும்பாலானது ஷாங்காய் தவிர்த்து சின்ன ஏற்றத்துல இருந்ததுதான் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ மிக்சட் பேக்கா இருக்குது, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் இருக்கு. என்னன்னா டாரிஃப் வார்ல வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது, அல்லது ரொம்ப டஃப் பாஸ்டர் கொடுக்குறாங்க, அப்புறம் அது பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை. இப்படி சில விஷயங்கள் எழறதுனால அப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன், ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல.
இப்ப இந்த Q four ரிசல்ட்டுங்கிறது மார்க்கெட்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்களா?
நிச்சயமா அது வந்து தனிப்பட்ட பங்குகளுடைய விலையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும்ங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நம்ம இன்னைக்கும் அதை நிறைய அந்த மாதிரி முடிவுகள் வெளிவந்திருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். பட் சில சமயம் பாசிட்டிவா இருக்கும், சில சமயம் நெகட்டிவா இருக்கும். இன்ஃபேக்ட் பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து நெகட்டிவா இருக்கும் விலையில, விலையினுடைய இதுல. அதே மாதிரி நெகட்டிவ் ரிசல்ட் வந்துட்டு பாசிட்டிவா இருக்கும் பங்கினுடைய விலையில.
ம்.
ஏன்னு குழம்பு நிறைய பேர் என்னன்னா, சந்தை எதிர்பார்த்தது அளவுக்கு மோசமா இல்லை அப்படின்னு ஒரு ஏற்றம் நடக்கும் பங்கினுடைய விலையில, அல்லது சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு பாசிட்டிவா இல்லை, கொஞ்சம் தான் பாசிட்டிவ்னு சொல்லி கூட விலையை இறக்குவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாருதி மாருதி நிறுவனத்தினுடைய காலாண்டு முடிவுகள் வெளியாக இருக்கு. நிகர லாபம் வந்து நாலு புள்ளி மூணு பர்சன்ட் வந்து இறக்கத்துல நிகர லாபம் குறைஞ்சிருக்கு. மூவாயிரத்தி எழுநூத்தி பதினோரு கோடி நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இந்த பங்கினுடைய விலை நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. பட் இதுல என்ன நம்ம கவனிக்கணும்னா, இந்த ஒன்றரை பர்சன்ட் குறைஞ்சு பதினோராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல ட்ரேட் ஆயிருக்கு. நாலு புள்ளி மூணு பர்சன்ட் நிகர லாபம் குறைஞ்சிருக்கு ஸ்டாண்ட் அலோன்ல மூவாயிரத்தி எழுநூத்தி பதினோரு கோடி அப்படின்னு சொல்றதுக்கு வந்து என்னன்னா year on year comparison. Okay, சென்ற ஆண்டு இதே காலாண்டில் எப்படி இருந்ததோ அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு இந்த காலாண்டுக்கு அதிகமா இருக்குன்னு அது மாதிரி நம்ம பார்க்கலாம். சீக்வன்ஷியலா பாத்தீங்கன்னா இப்ப கன்சாலிடேட்டட் Profit பாத்தீங்கன்னா one percent year on year இருக்குது. ஸோ இது நம்ம வந்து இது ஒரு ஒரு உதாரணம். நம்ம இது நல்ல ரிசல்ட் தான், ஓரளவு அது மோசமான ரிசல்ட்னு சொல்ல முடியாது. பட் Profit குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக, Profit ல தான் இருக்கு, Profit குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக சந்தையில் அதனுடைய விலை இறங்குது. டாடா டெக்னாலஜிஸ் நான்காம் காலாண்டு முடிவுகள் கன்சாலிடேட்டட் Profit வந்து இருபது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு இதே காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இருபது பர்சன்ட் அதிகரிச்சு நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. பங்கு ஒன்றுக்கு பதினோரு ரூபாய் எழுபது பைசா டிவிடெண்ட் கொடுத்திருக்காங்க, இது ஈவுத்தொகை. இது வந்து மார்ச் இந்த முப்பத்தொன்னாம் தேதி முடிவடைந்த அந்த ஒரு ஒரு ஆண்டுக்காக கொடுத்திருக்காங்க. எப்படின்னா ரெண்டு விதமா கொடுக்குறாங்க. ஒன்று ஃபைனல் டிவிடெண்ட் எட்டு ரூபா முப்பத்தஞ்சு காசு. பட் பதினோரு ரூபா எழுபது காசு அது எப்படி மாறுதுன்னா ஒரு special dividend, one time special dividend ஒரு மூணு ரூபா முப்பத்தஞ்சு காசு. இது அப்போ அவ்வப்பொழுது சில நிறுவனங்கள் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு புதிய, அதாவது பங்குச்சந்தையில் புதிய பட்டியலிடப்பட்டு அல்லது ஒரு ஒரு மேஜர் ஒரு அசட்டை வித்துட்டு ஒரு பணம் வருது, அந்த மாதிரியான சில காலகட்டங்கள்ல செய்வாங்க. இது உங்க இது எதனால கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனால் ஸ்பெஷல் டிவிடெண்ட் மூணு ரூபா முப்பத்தஞ்சு காசு, ஸோ ஒட்டுமொத்தமா பதினோரு ரூபா எழுபது காசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் இவங்க நிகர லாபம் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது அதிகரிச்சு மூவாயிரத்தி மூணு கோடி ரூபாய். ரெவன்யூவும் கூடி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ ஓரளவு பாசிட்டிவானது தான். பட் பங்கு சந்தையில் இதனுடைய விலை, பங்கினுடைய விலை பதினாலு ரூபாய் குறைவாகத்தான் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்கு இதனுடைய முடிவுகள் இல்லைன்னு கே சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
நீண்ட கால அடிப்படையில் இந்த நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணும்.
<laughs>
மேலும் சில முடிவுகள் இருக்கு. டாக்டர் லால் பாத்லாப் இது இந்த இந்த நிறுவனத்துடைய முடிவுகள் வந்து வெளியாக இருக்கிறது. பங்கினுடைய விலை ஒரு பதினோரு ரூபாய் இறக்கத்தை சந்தித்தது. பட் நிகர லாபம் பாத்தீங்கன்னா வந்து எண்பத்தி மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது அதிகரிச்சிருக்குங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு முடிவு இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சில சமயம் வந்து சந்தையில பேசுவாங்க. நம்ம அதை கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாலே பெரிய ரேலி ஆயிருந்தா சம்டைம்ஸ் பங்கினுடைய விலை இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் நிகர லாபம் பத்து பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணு லாபம் அதிகரிச்சிருக்கு அல்லது லாபம் குறைஞ்சிருக்கு. ஸோ நஷ்டம்ங்கிறது ரொம்ப குறைவான, இல்லை, கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து இன்று வெளியான பெரும்பாலான முடிவுகள் இருக்கு. ஆர்பிஎல் பேங்க் நிகர லாபம் எண்பது பெர்சன்ட் குறைஞ்சு அறுபத்தொன்பது கோடி. இதுக்கு முக்கியமான காரணம் ப்ரொவிஷன்ஸ், என்பிஎல் சொல்றோம் இல்லையா, அதுக்கான ப்ரொவிஷன்ஸ், வராக்கடனுக்கான ப்ரொவிஷன்ஸ் வந்து அதிகமாக வச்சிருக்காங்க. அது வராக்கடனே முழுமையா சொல்ல முடியாது. அக்கௌண்டிங் நார்ம்ஸ் படி இன்னைக்கு தேதிக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு வட்டி கட்டலை, பணம் வரலன்னா அதை வந்து டிக்ளேர் பண்ணணும். ப்ரொவிஷன் அதுக்குள்ள இதை லாஸா ப்ரொவைட் பண்ணணும், அது வராக்கடன்கிற மாதிரி ப்ரொவைட் பண்ணணும். அதன் அடிப்படையில் அறுபத்தொன்பது கோடி தான் லாபம் வரும், அது எண்பது பர்சன்ட் குறைவு இதற்கு முந்தைய காலாண்டை விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி L and T technology, L and T technology services இதனுடைய லாபம் இவங்க இவங்க லாபத்துல தான் இருக்கு. ஆனா பங்கினுடைய விலை ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். இதுல இன்னைக்கு நஷ்டத்துல முடிவடைந்த பங்கு, நஷ்டம் நஷ்டமான ரிசல்ட் வெளியிட்ட பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வால். மோத்திலால் ஓஸ்வால் இந்த தரகு நிறுவனத்தினுடைய நிகர லாபம் அறுபத்தைந்து கோடி நஷ்டத்துல முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதற்கு காரணம் வந்து ஒரு அக்கௌண்டிங் மெத்தடாலஜியில ஒரு சில சேஞ்சஸ் இருக்கு, அதன் காரணமாகன்னு சொல்றாங்க. அதை தவிர்த்து பார்க்கும் பொழுது செக்மெண்ட் வைஸ் Profit இருக்கு, குரோத் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முழுமையான விவரம் வந்த பிறகு இதை நம்ம நேரம் கிடைத்தால் பின்னர் விவாதிக்கலாம். ரொம்ப ஆவலோடு இன்னைக்கு சந்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது ரெண்டு முடிவுகள். ஒன்னு மாருதி, அது பரவாயில்ல, முடிவு வந்து பிரமாதமா இல்லைனாலும் மோசம் இல்லை.
ம்.
ரெண்டாவது ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வரைக்கும் இன்னும் வரல. ஒருவேளை இனிமேல் வரலாம். வந்ததுன்னா அது நிச்சயமா சந்தையில் வந்து திங்கள் அன்று சந்தையில், ஏன்னா குறியீட்டில் வந்து அதிக வெயிட்டேஜ் உள்ள ஒரு பங்கு, அதனுடைய முடிவுகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது போக இன்னும் சில முடிவுகள் நாளைக்கு நாளை மறுநாள் வர இருக்கு. கேஸ்ட்ரால் இந்தியா, சென்ட்ரல் பேங்க், பெரிய நிறுவனங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா வெகு சில நிறுவனங்கள் தான் ரிலையன்ஸ் மாதிரி நிறுவனங்கள். But Indraprastha gas, Aditya Birla Sun Life, A M C இந்த மாதிரி நிறுவனங்களுடைய முடிவுகள்லாம் வர இருக்கு. நம்ம வர வர விவாதிப்போம். அது
அப்ப Q four ரிசல்ட்டுங்கிறது எவ்வளோ நாட்கள் சார் இன்னும் வரும்?
நான் சொன்னேன் இல்லையா, எல்ஓடிஆர் செபின்னு ஒரு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கு, listing obligation and disclosure regulation. பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுக்கு என்று சில வரைமுறை இருக்கிறது. ஒரு காலாண்டு முடிவடைந்த பிறகு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அவங்களுடைய அந்த காலாண்டு முடிவுகளை வெளியிடணும். இதுக்கு ஒரு எக்ஸப்ஷன், எக்ஸம்ஷன்ங்கிறது நான்காம் காலாண்டுக்கு மட்டும். ஏன்னா அது வந்து ஆண்டு முடிவையும் முடிகிறது இல்லையா, அதனால அதுக்கும் சேர்த்து சொல்லுவாங்க. அந்த ஆண்டு முடிவு கணக்கு பொதுவாக சம்டைம்ஸ் பெரும்பாலான நிறுவனங்கள் அன்ஆடிட்டட் முதல்ல சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் ஆடிட்டடை தனியா சொல்லுவாங்க. அதனால அந்த நான்காம் காலாண்டு முடிவுக்கு மட்டும் அதிக காலகட்டம் கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்க அந்த ஆண்டு முடிவுங்கிறது செப்டம்பர் வரைக்கும் நீங்க வெளியிடலாம். ஆனால் அதை தவிர்த்து பார்க்கும் பொழுது பொதுவாக ஒவ்வொரு காலாண்டும் முடிவடைந்ததிலிருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அவங்க வந்து அதனுடைய காலாண்டு முடிவுகளை பங்குச்சந்தையில் பங்குச்சந்தை அமை நெறிமுறை அமைப்பு என்எஸ்சி பிஎஸ்சிக்கு அவங்க டிக்ளேர் பண்ணி இது பண்ணணும், ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிக்ளேர் பண்ணணுங்கிறது தான் ரெகுலேஷன். அது சட்டம் இல்லை, இது வந்து ரெகுலேஷன் சொல்லலாம். அந்த மாதிரி அதை தவறினால் அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ், தண்டனைகள், பெனால்டிஸ் இதெல்லாம் உண்டு. சில நிறுவனங்கள் சில சமயங்களில் தவறி இருக்கிறார்கள். பட் பெரும்பாலான நிறுவனங்கள் அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதுல சில எக்ஸம்ஷன்ஸ்லாம் இருக்கு. சில நிறுவனங்களுக்கு நிறைய சப்சிடரி நிறுவனங்கள் இருக்கும், வெளிநாட்டுல இருக்கும், அதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரமாகும். அதுக்கெல்லாம் சில நிறுவனங்களுக்கு சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. பட் பெரும்பாலான நிறுவனங்களுக்கு நம்ம சொன்னதுதான் அப்ளை ஆகும்.
சார், பங்குச்சந்தை பத்தி பார்த்தோம். இந்த தங்கம் சார் விலை மட்டுப்பட்டிருக்கா அப்ப?
நிச்சயமா தங்கத்தினுடைய விலை வந்து கடந்த இரண்டு நாட்களாக கொஞ்சம் இறங்கும் முகமாக இருப்பதை பார்க்கிறோம். அதை இறக்கம் பேரிஷ் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது. அந்த ஏறின வேகத்துக்கு அது ஒரு மட்டுப்பட்டு கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு உள்ளூர் சந்தையில ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்குது தங்கத்தினுடைய விலை. எம்சிஎக்ஸ் சந்தையில வெள்ளியினுடைய விலை பெரிய மாற்றம் இல்லை. கச்சாயினுடைய விலையும் ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே கச்சாயினுடைய விலை வந்து திரும்ப அறுபத்தி நாலு இருந்தது நேற்று, அறுபத்தி மூன்று நாலு, இன்னைக்கு அறுபத்தி ரெண்டுக்கு கீழே வந்துருச்சு. ஸோ மீண்டும் ஒரு இறங்கும் முகத்துல இருக்கிறத பாக்குறோம். தங்கம் கூட இன்னைக்கு மூவாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே வந்துருச்சு. மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட போனுச்சு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு. இப்ப அதுல இருந்து ஒரு ஆறு சதவீதம்னு சொல்லலாமா, அந்த அளவுக்கு இறங்கி இருக்கு. ஆறு ஏழு சதவீதம் இறங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்ட் மேலே ஏறி இறங்கி இருக்கு.
ம்.
வெள்ளியினுடைய விலையுமே வந்து கொஞ்சம் இறக்கத்துல இருக்கு. ஆனால் இன்னும் முப்பத்தி மூணு டாலருக்கு மேல இருக்கு ஆச்சரியமாக. ஸோ அது நம்ம என்ன மாதிரி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். கிரிப்டோ நம்ம பே ஒரு ஒரு வாரமா நம்ம பேசவே இல்லை. பட் மெல்ல மெல்ல அது எண்பது எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயில இருந்த பிட்காயினுடைய விலை இப்ப தொண்ணூத்தி நாலாயிரத்தை தொட்டிருக்குது இந்த காலகட்டத்துல. டாலர் வீக்கன் ஆன உடனேயே இந்த பயணம் ஆரம்பிச்சதை நான் பார்த்தேன். டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா நூத்தி பத்துல இருந்து இன்னும் தொண்ணூத்தி எட்டு வந்தது இல்லையா? அந்த தொண்ணூத்தி எட்டுல இருந்து இப்ப தொண்ணூத்தி ஒன்பதரை வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாங்க சார்.
கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதரை அந்த அந்த அளவுக்கு இருக்கிறத பாக்குறேன். இங்க நம்ம மார்க்கெட்லயும் கரன்சி வந்து டாலர் வந்து ஒரு ஒரு எட்டு பைசா அதிகரிச்சிருக்கு. அது ஒரு பெரிய மாற்றம் இல்லை. எண்பத்தைந்து ரூபாய் நாற்பது பைசா நேற்றைய முடிவை விட எட்டு பைசா இன்னைக்கு அதிகரித்து வணிகம் நடக்குது தேசிய பங்கு சந்தையில் முன்பேற வணிகத்துல. இது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் திங்கள் என்று.
Fine sir. ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு?
நம்ம நாளை வார இறுதி நாள் நம்ம நேயர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கிறோம். ஸோ தவறாமல் அவங்க பார்க்கணும். தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருங்க. எங்களுக்கு தெரிந்த கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். தெரியாத பதில்களுக்கு தெரியாத கேள்விகளுக்கு அதற்கு உரிய நிபுணர்களை பின்னால் நேரமும் காலமும் அமையும் பொழுது கேட்டு சொல்கிறோம். அதனால கேள்விகளை கேட்டுட்டு இருங்க அப்படின்றத நம்ம சொல்றோம்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். ரொம்ப நன்றி சார். நாளை சந்திப்போம் சார்.
நன்றி.
மாணவர்களின் வெற்றியே எங்களது ஒரே குறிக்கோள். நாற்பது ஆண்டு அனுபவம் உள்ள Hindustan Institute of Technology and Science பெற்றோர் மற்றும் மாணவர்களின் பேராதரவை பெற்ற தரமான நிகர்நிலை பல்கலைக்கழகம்.